Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க ஒரு அருமையான பண்ணை நிலங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி விற்பனையில் வந்திருக்குங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடுகள் குடியிருப்புகள் அருகிலே இருக்குது. பாருங்கள், கோயில் இருக்குது, அனைத்து வசதிகளுமே இந்த இடத்துல இருக்குது. இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் வருங்க சுமார், அதாவது ஒரு நானூறு மீட்டர் தொலை வருங்க. இது வரைக்கும் தார் ரோடு இருக்குங்க. இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லேண்டு வரைக்கும் நான் தார் சாலை அமைக்கல. ஒரு நானூறு மீட்ரு அமைச்சிட்டாங்கனாக்கா நம்ம தார் சாலையிலே போய்ட்டு தார் சாலையில் வந்துடலாம். பாருங்கள், மண் சாலை வசதி இது. கார், லாரி போன்ற அனைத்து கனரக வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி நீட்டாக இருக்குங்க. இது நம்ம தோட்டத்துக்கும் பார்க்க போகிற லேண்டுக்கும் பக்கத்தில் உள்ளதுங்க. பாருங்கள், தண்ணீர் வசதி உங்களுக்கு எந்த அளவில் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இது காமிச்சிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது விற்பனையில் உள்ளது இல்லைங்க. பாருங்கள், மரவள்ளி கிழங்குலாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. மண் செம்மண்ணுங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஈல்டு கிடைக்குங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டு பார்த்திங்கன்னா அருமையான ரெட் சாயிலுங்க. அருமையான செம்மண். பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது பாருங்களேன். மண்ணை பார்த்தோம்னாவே நமக்கு பிடிச்சி போயிருங்க, அப்படி இருக்கும் மண். அது மாதிரி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாதை வசதி பார்த்திங்கன்னா மண் சாலை வசதியாக இருந்தாலும் இது கார்னர் பிளாட்டுங்க மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அதாவது டபுள் சைடு இதுக்கு பாதை வசதி இருக்குது. வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, மேற்கு பக்கமும் ஃபுல்லாக பாதை இருக்குது. அதனால் கார்னராக அமைஞ்சிருக்கு. டபுள் சைடு பாதை வசதியோட நல்ல இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா பிடிக்குங்க. விலையும் அது மாதிரி பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் இது கிடைக்குங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலி அழகாக வாங்கி ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. நம்ம டவுனு பக்கம் ஒரு பிளாட்டு வாங்குகிற காசு தாங்க. ஒரு ஆயிரம் சதுரடி ஒரு பிளாட்டு வாங்குகிற மனை வாங்குகிற காசுக்கு ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே கிடச்சிரும். பார்த்து வாங்கி நல்லா பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா ஒரு நானூறு மீட்ரு மட்டும்தான் மண் பாதை வசதி. அதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு கார்னருங்க. அருமையான இடம் பாருங்கள். இந்த லேண்ட் ஓனர் பார்த்திங்கன்னா நமக்கு நேரடி தொடர்பில் இருக்கிறாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சலாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வசதி ஒன்று இருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி செய்துட்டு உங்களுக்கு ஒரு போர் வசதி ரெடி பண்ணிவிட்டு ஒரு இபி கனெக்ஷன் வாங்கிக்கணுங்க. இபி கனெக்ஷன் இதில் இல்லை. ஒரு பழைய ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. அதுவும் கொஞ்சம் சின்னதாக மராமத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா தற்போது அதில் வந்து குடியிருக்கலாங்க. பண்ணையாள் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கணும்னாலும் இருந்துக்கலாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. ஏன்னா செம்மண் பூமின்னு பார்த்திங்கனாக்கா எல்லா பயிர்களுமே சிறப்பாக வரும். நல்ல மகசூல் கொடுக்குங்க. நல்ல வருமானம் அதிகமாக கிடைக்குங்க. இதில் லாபம் லாபம் கிடைக்குங்க. அதனால தான் சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அட்ஜாயினில் எல்லாமே ஒரு சைடு கடலை போட்டிருக்காங்க. ஆப்போசிட்டு ரெண்டு சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மரவள்ளி கிழங்கு சூப்பராக போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த தோட்டத்துலேயும் வீடுகள் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், உங்களுக்கு தண்ணீரும் போர் போட்டாலும் நல்லா கிடைக்கும். கிணறு வந்து நம்ம கொஞ்சம் ஆழப்படுத்திக்கிட்டாலும் போதுமானதாக இருக்கும். குறைந்த விலையில் கிடைக்கும். நாமக்கல் டு திருச்செங்கோடு சாலை, திருச்செங்கோடு ஈரோடு செல்லும் ஸ்டேட் ஹைவே, அதாவது நேஷ்னல் ஹைவே சாரி. அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஐந்து நிமிட தொலைவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வாங்கி நீட்டாக பயன்படுத்திக்குவாங்க. சூப்பரான செம்மண் பூமி குறைந்த விலையில் கிடைக்கும். நீங்கள் நிறைய பேர் எங்களுக்கு வந்து செம்மண் பூமி கம்மி ரேட்டில் வேணும்லாம் கேட்டிருந்தீங்க. ஐம்பது லட்ச ரூபா அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி சொல்லுன்னு கேட்டிருந்தீங்க. இது அதை விட கம்மியாகவே கிடைக்குங்க. இது மொத்தமாக வந்து பார்த்திங்கனாக்கா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டு சேர்த்து நாற்பத்தி ரெண்டு லட்சம். உடன் கரையம் அப்படின்னாக்கா நேரில் வாங்க, அனுசரித்து டக்குன்னு முடிச்சிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் டைம் கேட்டிங்கன்னா ரேட்டு இதுலேயும் கொஞ்சம் கூடுதலாக வரும். உடன் கரையம் அப்படின்னா உடனே வந்து நேராக வந்தீங்கன்னா பண்ணிக்கலாங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்களை மட்டும் நாங்கள் வரவேற்கிறோம். பாருங்கள், அது மாதிரி கம்பல்சரி பார்த்திங்கன்னா ஒரு சைட் விசிட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஐநூறு ரூபாய் நாங்கள் வாங்குகிறோம். சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டூ பர்சன்டேஜ் வாங்குகிறோம். அது மாதிரி ஃப்ரீ சர்வீஸு நம்மகிட்ட கிடையாதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும், எங்களுக்கு ஃப்ரீயாக வந்து காட்டுங்க வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி நாங்கள் வர முடியாதுங்க. ஃப்ரீ சர்வீஸ்னாக்கா தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய நிலங்கள், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி தெளிவாக சொல்லுங்கள். அது மாதிரி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோன்னா என்கிட்ட மட்டும் பேசுங்க. ஏன்னா நிறைய நபர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த ஏரியாவில் இது எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கேருந்து கால் பண்ணி நம்மகிட்ட கேட்குறாங்க, நாங்கள் எதோச்சியாக வந்துட்டோன்னு. அப்படி கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வர முடியாது. முதல் நாளே ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் டே நீட்டாக பார்த்து நல்ல மாதிரியாக பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.